Dinamalar viewers எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க சித்திரம் பேசுதடி படத்துல தமிழ் அறிமுகமானவங்க. இப்பவும் அப்படியே இருக்காங்க. The door படம் மூலமா மீண்டும் தமிழ் சினிமாவுக்கு கிட்டத்தட்ட 14 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான படம் அவங்களுக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் டைரக்டர், ஹஸ்பண்ட் ப்ரொடியூசர் அப்படின்னு ஒரு ஸ்பெஷலான காம்போவோட வந்திருக்காங்க. ஸோ பாவனா கிட்ட நம்ம பேசலாம். ஹாய் பாவனா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ரொம்ப இது எப்படி இந்த படம் அமைஞ்சுது? பிரதர் வந்து ஏற்கனவே பட்டினப்பாக்கம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாங் பேக் அப்புறம் அவரும் வராங்க.
ம்.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் எப்படி டிசைன் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் யாரோட ஐடியா?
ஆக்சுவலி அண்ணா வந்து இந்த மாதிரி தமிழ்லே வந்து பட்டினப்பாக்கம் சொல்லி படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு கன்னடா ஃபிலிம் தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணேன்.
ஓகே.
ஒரு பிக் பட்ஜெட் கன்னடா ஃபிலிம் அந்த மாதிரி.
ம்.
பட் அங்கே வந்து அங்கே நிறைய டேட் இஷ்யூஸ், ப்ராப்ளம்ஸ் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. Then corona happen and everything.
okay. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் டிலே ஆகும்போது தான் சும்மா நவீனும் அண்ணாவும் சேர்ந்து சரி நம்ம ஒரு சின்ன படம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டேன்.
ம். ஓகே.
ஆக்சுவலி அப்போல்லாம் ஒரு நியூ ஃபேஸ் யாராவது வச்சுட்டு ஒரு சின்ன படம் மாதிரி போடலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
அப்புறம் ஹொரர் மூவின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு.
ம். ம்.
அகைன் அப்போ கூட வேற யாராவது நம்ம அந்த மாதிரி சொல்லி சொல்லி கடைசியில பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து I think you should do இட்ங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு.
ம். ஓகே. ம். ம்.
நான் வேற ரொம்ப நாளா நான் தமிழ் பண்ணல. நான் சொன்னேன், நான் இப்ப பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, உங்களுக்கு யாருக்கும் என்ன ஞாபகம் கூட இருக்காது, சும்மா நான் போயிட்டு இப்ப நான் ஒரு தமிழ் படம் பண்றேன்னு சொல்லிட்டு பண்றதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லி நானும் நிறைய வேணாங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
But everybody wanted me to do it.
Okay.
So then we said yeah okay let's do it மாதிரி.
Okay. So இந்த டோர் படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாரர் படம் மாதிரி தான் இருக்கு ட்ரைலர் டீசர்லாம் பார்க்கும்போது.
ம்.
ஸோ இதில் எங்கிறது ஒரு ஆர்கிடெக்டாக வேற வரீங்க. இந்த கேரக்டர்லாம் டிசைன் பண்ணது கணேஷ் வெங்கட்ராம், இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கொண்டு வந்தது, இதெல்லாம் யாரோட ஐடியா? உட்காந்து டிஸ்கஷன் பண்ணீங்களா எப்படி?
இல்லை, நான் வந்து நல்லா இது எனக்கு ஆக்சுவலி ஆசை இருந்துச்சு ஒரு படம் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நானும் இன்வால்வ் ஆகணும்.
ம்.
I also want to learn because நான் ஒரு ஆர்டிஸ்டாக மட்டும்தான் நான் இவ்வளோ நாளும் நான் இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கேன்.
ம்.
ஸோ எனக்கு மற்ற இதுலெல்லாம் எனக்கு தெரியணும், இன்வால்வ் ஆகணும்னு சொல்லி ஆசை இருந்துச்சு.
ஓகே. ம். ம்.
ஆனால் வந்து முடியல, because I was back to back shooting Malayalam கன்னடான்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் கொச்சின்ல இருப்பேன், ஒரு வாரத்துக்கு அப்புறம் பெங்களூர் இருப்பேன், தென் மைசூர், அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி என்னால் இன்வால்வே பண்ண முடியல.
ம். ஓ. ம்.
ஸோ எனக்கு வந்து இது நான் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நிறைய மூவிஸ்ல இது இன்னொரு மூவிங்கிற மாதிரி தான் என்னால் இன்வால்வ் ஆக முடிஞ்சுது.
ஓகே. ம். ஓகே. இந்த டோர் வந்து என்ன மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்? கிரைம் த்ரில்லரா இல்ல வந்து ஹாரரா, என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க? ஸோ ஷூட்லாம் எங்க நடந்துச்சு?
ஹாரர். ஷூட்டிங் வந்து கொடைக்கானல் அண்ட் சென்னை.
ம். ம்.
ஹாரர் தான் இது. I'm an architect.
ம்.
என்கிட்ட ஒரு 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 சக்தி வந்து ஒரு ஒரு ப்ரெசன்ஸ் வந்து ஒரு கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ எதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, என்ன கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்லி அது சர்ச் பண்ணுற ஒரு ஜேர்னி தான் அந்த டோர்.
ம். ஓகே. ம்.
பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, பயமுறுத்துற மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சிம்பிள் ஒரு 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 ஹொரர் எலிமெண்ட் இருக்கிற ஒரு சிம்பிள் ஸ்டோரி.
ஓகே. நிறைய ஹாரர் ஃபிலிம்ஸ் வந்துருச்சு. இது என்ன ஸ்பெஷல்? டோருக்கு பின்னாடி நடக்குதா? இல்ல டோர் மையப்படுத்தி ஏதாவது இருக்கா?
இல்ல, டோர் மீன்ஸ் அது வந்து அண்ணாவோட ஐடியால இருந்து வந்த ஒரு டைட்டில் தான். Because நம்மளோட உலகத்துக்கும் ஒரு பேரநார்மல் ஆக்டிவிட்டி நடக்கிற ஒரு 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 வேர்ல்டுக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு டோர் ஓப்பனாக தான் வரும்.
ம். ம்.
ஒரு ஒரு டோர் ஓப்பன் ஆகும், அதுல அதுதான் வரும் அந்த ஒரு எனர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல தான் டோரு பேர் வச்சாங்க.
ஓகே. ம். ஓகே.
மற்ற ஒரு இதுல இருந்து ஹாரர் ஃபிலிம்ஸ்ல இருந்து இது என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்டா, அவ்வளோ ஒரு பயங்கர டிஃப்ரெண்ட் இப்படி இப்படின்னு சொல்றதுக்கு பெரிய டிமாண்ட்ஸோ இல்லை பெரிய ஒரு இதெல்லாம் எங்களுக்கும் இல்லை சொல்றதுக்கு.
ம்.
This is just a simple movie and she is என்னோட கேரக்டர் வந்து சர்ச்சிங் ஃபார் the truth.
okay.
ஏன்னா எதுக்கு என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு சர்ச், அவ்வளோதான்.
ம். ஓகே. லாஸ்ட்டா நீங்க வந்து அசல் படம் தான் நடிச்சீங்க. 14 இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கு நல்ல கதைகள் வரலையா? இல்ல கதைகள் வந்து நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்களா? இவ்ளோ கேப் எடுத்திருக்கீங்களே எதனால?
நான் ஒன்றும் அந்த ஒரு கான்ஷியஸாக ஒரு கேப் டெசிஷன் எடுத்துட்டு நான் பண்ணல.
ம்.
எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் வந்து எனக்கு இல்லை அப்போ.
Okay.
I used to work with somebody who was managing my dates and everything.
ம். ம். okay.
But then நாங்கள் வந்து ஒரு ஃபால் அவுட் வந்துச்சு.
ம்.
Then what happened, நிறைய பேர் அதுக்கப்புறம் நான் ஏர்போர்ட்லோ இல்லை எங்கேயோ யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சொல்றது வந்து, நீங்க எல்லாம் எங்கே இருக்கீங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கிறதுக்கு கூட ஒரு நம்பர் இல்லை, யாரையா ஃபோன் பண்ணி யாரை கால் பண்ணி.
ம். <laughs>
இப்போ அண்ணா கூட சென்னையில் வரும்போது நிறைய ஆளுங்க கேட்பாங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைல்ல தமிழ்ல.
ம். ம். ஓகே.
நான் அது அந்த மாதிரி எங்கேயும் சொல்லவே இல்லை. பட் ஃபார் சம் ரீசன் ஏதேதோ ஸ்டோரிஸ் அண்ட் நரேட்டிவ்ஸ் வந்து இங்கே இருந்துச்சு.
ம். ஓகே.
அந்த மாதிரி அவங்க பிஸியாக அங்கே பிஸியாக அங்கே மட்டும்தான் பண்ணுவாங்க, இங்கே பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி.
ஓகே.
But that is not true.
ம்.
But சொல்ல போனீங்கன்னா எனக்கு ஏதோ சம்டைம்ஸ் எனக்கு சினாப்சிஸ் கால் எல்லாம் வந்து தான் வந்து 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 நான் கேட்டுட்டெல்லாம் தான் இருந்தேன்.
ம். ஓகே.
பட் நானும் நினச்சேன், ஓகே பண்ணலனாலும் பரவாயில்ல, பண்ணா வந்து நல்லதா ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு நான்
ம். இப்போ மலையாளம், கன்னடம் எல்லா லாங்குவேஜும் பண்றீங்க. உங்களோட கம்ஃபர்டபுள் எங்க இருக்குது?
இப்போ actually I'm comfortable working in இன்னும் கன்னடா, மலையாளம், தமிழ் என்னால எவ்ரிவேர்.
ம்.
Because எல்லா இடத்துலையும் நம்ம ப்ரொஃபஷன் தான், லாங்குவேஜ் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் வரும்.
ம்.
நான் கம்ஃபர்டபுள் தான் எங்கே இருந்தாலும்.
ஓகே. தமிழ் ஆர்டிஸ்ட் சில பேர் கேட்டா சொல்றாங்க, எல்லாரும் மலையாளி தான் வாய்ப்பு குடுக்குறாங்க, சான்சஸ் குடுக்குறாங்க. தமிழ் நடிகைகளுக்கு குடுக்கவே இல்ல அப்படின்லாம் சொல்றாங்க. சோ உங்களோட ஒப்பீனியன்ல எந்த ஆர்டிஸ்டுக்கு ஈஸியா சான்சஸ் கிடைக்குது படங்கள்ல?
I think எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் சக்ஸஸ் ஆகிறத வச்சு தான் சான்ஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மலையாளியா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், பாம்பேயா இருக்கட்டும், டசன்ட் மீன் அவங்க ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ல இருந்து வரனால படம் கிடைக்குதுன்னு சொல்லி நான் நம்பல.
ம். ஓகே. ம்.
சக்ஸஸ் ரேட் வச்சு தான் படம் கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே. இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்கள்ல யாருடைய படங்கள்லாம் ரொம்ப செம்மையா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சில ஹீரோயின்ஸ் இருப்பாங்கல்ல. சோ நீங்க தமிழ் படங்கள்லாம் பாக்குறீங்களா? எனக்கு அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் ஆக்சுவலி ஃபுல்லா அப்டேட்டட் இல்லை. நான் அப்பப்போ பார்ப்பேன்.
ம்.
பட் எல்லா படம்லாம் நான் பார்த்ததில்லை.
ம்.
நான் பார்த்ததுல வந்து இப்போ ரீசெண்டாக எனக்கு ஆக்சுவலி ஜெயிலர் பிடிச்சது, விக்ரம் பிடிச்சிருந்தது, தென் மகாராஜா, தென் I watched rubber பந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம்.
ம், ம். ஓகே. ம். ம்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் மூவிஸ் நான் பார்த்துருக்கேன். பட் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு சங்க் ஆஃப் ஃபிலிம்ஸ் நான் இன்னும் பார்க்கல.
ஓகே.
பார்க்கணும்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
பட் சம்டைம்ஸ் டைம் கிடைக்காது, சம்டைம் அந்த மாதிரி.
ஓகே.
பட் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நல்ல ரிவ்யூ சொன்ன படம் ஏதாவது நான் பார்ப்பேன்.
ம்.
I think all of them are really good.
Okay. 2005 வந்து சித்திரம் பேசுதடி, 2025 the door. எவ்வளோ ஜேர்னி இதுல நீங்க பார்த்த வரைக்கும் எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ணீங்க? இப்போ சினிமா எப்படி இருக்கு, தமிழ் சினிமா?
I think எல்லா இண்டஸ்ட்ரியும் ஒரு ஷிஃப்டிங் நடந்துட்டு இருக்கு. லைக் ஒரு சேஞ்ச்.
ம், ம். ம்.
அது வந்து நல்ல ஒரு சேஞ்ச் தான்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு கதை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது ஆக்சுவலி நல்ல நல்ல சினிமாகள் நல்ல நல்ல சினிமா வந்து வெளியே வரும்.
ம். ம்.
இல்லாட்டி ஒரு டைம் ஒரு வர வரைக்கும் நம்ம ஒரு பாயிண்ட் வரைக்கும் ஒரு சேம் கான்செப்ட்ல தான் சினிமா மூவ் ஆகிட்டே இருந்தேன். ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின், ஒரு வில்லன்.
ம்.
நம்மளுக்கு எல்லாமே தெரியும் வந்து by end of the film கிளைமேக்ஸுக்குள்ள hero வந்து எல்லாமே ஓகே ஆயிடும், like it's going to be a happy ending சொல்லிட்டு.
okay. ம்.
ஸோ அந்த ஒரு ப்ரெடிக்டபிள் லைன்ல இருந்த மாதிரி I think cinema is changing a lot. நல்ல நல்ல கதை வரும்போது நல்ல நல்ல கேரக்டர்ஸ் வரும்.
ஓகே.
It's a good change. All industries are changing and அது வந்து ஒரு நல்ல சேஞ்சாக எனக்கு தோணுது.
நிறைய படங்கள் கண்டினியூஸா தமிழ் நடிச்சிட்டு இருந்தீங்க ஒரு பீரியட் காலகட்டத்துல. ஸோ எந்த நடிகர் கூட நடிக்க முடியலன்னு சொல்லி இப்போ ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஐயோ அவர் கூட ஒரு படம் நம்ம நடிக்க முடியலையே, மிஸ் ஆயிடுச்சு, அந்த மாதிரி யாரும் இருக்காங்களா?
எனக்கு வந்து all of them are really talented, but I really really want work with Kamal sir, because எனக்கு வந்து as an artist, as an actor, I really respect him, admire his work.
ம்.
So அது வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So I don't know if it happens, but நடந்தால் I'll be very happy.
ம். நிறைய விமன், நிறைய பெண் நடிகைகளுக்கான இங்க இஷ்யூஸ் இருந்துட்டு தான் இருக்கு. அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் இருக்கு. அதை நீங்களும் சில சமயங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி புதுசா வரக்கூடியவங்களுக்கு நீங்க என்ன சஜஷன்ஸ் இல்ல அட்வைஸ் அந்த மாதிரி ஏதாச்சும்னா ஒரு 3 பாயிண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லுங்களேன். எதெல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், எதெல்லாம் அவங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. Because அது வந்து ஒவ்வொருத்தரோடையும் ஜேர்னியும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் கொண்டு வந்தால் எல்லாருக்கும் அப்ளிகபிளாக இருக்காது.
ம். ம்.
Because ஒவ்வொருத்தருடைய ஜேர்னி, ஒவ்வொருட தாட் ப்ராசஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ நான் பண்ணுறது எனக்கு என்ன சரின்னு படுதோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
அது இன்னொருத்தருக்கு தப்பாக வேணாம்னா தெரியும். ஸோ I think அவங்க அவங்களோட டிசிஷன் மேக்கிங் தான் எப்போவுமே நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
இன்னொருத்தர் சொன்னது வந்து நானும் இப்படியே பண்ண போறேன்னு சொல்லி அதே மாதிரி அமையும்னு சொல்லிட்டு யாருக்கும் கேரண்டி இல்லை.
ம். ஜஸ்ட் ஒரு காமனான ஒரு அட்வைஸ் அப்படின்னா என்ன சொல்லலாம் எல்லாருக்கும், இந்த இண்டஸ்ட்ரியில வரக்கூடிய நியூ ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி நியூ கமர்ஸ்க்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல கிடைச்சதை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி?
I think எல்லாரும் தெளிவாக தான் இருக்காங்க. Everybody is then I feel it's not an advice, but I feel சினிமா because நிறைய கதை கேட்கும், லைக் ஆஃப் ஸ்க்ரீன் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
But I always feel cinema வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு டீமோட ஹார்ட் ஒர்க்.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், ஒரு ஆள் மட்டும் இப்படி பண்ணணுங்கிற மாதிரி அது வந்து நான் வந்து I will never ever அது வந்து நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன்.
ஓகே. ம். Okay.
I just want to எல்லாரும் வந்து நம்ம எல்லாரும் இந்த படத்துக்காண்டி தான் ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தா more good movies will come.
ம். Okay.
So நிறைய ஆட்டிடியூடு, நிறைய டேண்ட்ரம்ஸ் அதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து எனக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கும்போது நான் எப்படி இருப்பேன், because I always think from everyone's perspective, டேரக்டரோட, ப்ரொடியூசரோட எல்லாம்.
ம். ஓகே.
இது அட்வைஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, but I feel everybody should know the value that cinema வந்து இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், and this is a very good profession.
ம். okay.
So taking for granted இல்லாமல் அந்த அதோட ஒர்த் அண்ட் வேல்யூ தெரிஞ்சு ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். சினிமால வந்து பொதுவா எந்த லாங்குவேஜா வேணா இருக்கட்டும், இது வந்து பெண்களுக்கான எந்த அளவுக்கு பாதுகாப்பு, சேஃப்டினஸ் இருக்கு? அதே வகையில வந்து ஆணாதிக்கம் இங்க ரொம்ப ஜாஸ்தி இருக்குதா? நம்மளால ஒரு கருத்து ஒப்பீனியனா சொல்ல முடியுதா? இல்ல வந்து பெண்களுக்கான ஃப்ரீடம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலயும் வந்து அந்த ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கு.
ம்.
இப்போ என் வீட்ல வந்து எனக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். அட் the same time எனக்கு வந்து இப்போ ஒரு இன்டர்வியூல கூட இப்படிதான் இருக்கணும் வந்து வந்து சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அண்ட் இப்போ சினிமால கூட ஒரு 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 ஸ்டேஜ் வந்தீங்கன்னா we have a voice.
Okay.
எனக்கு இப்படி பண்ண அப்படி பண்ண. நானும் வந்து ஆக்சுவலி அந்த இனிஷியல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வரும்போது நான் எப்போவுமே சொல்ல ரொம்ப கிளாமரஸாலாம் நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி.
ம்.
ஸோ அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு நிறைய மூவிஸ் வந்து லாஸ்ட் மினிட்ல இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் போயிருக்கேன்.
ம்.
அது நான் கம்ஃபர்டபுள் இல்லை. It's Not that வந்து அது தப்புன்னு நான் சொல்லலை.
okay. ம்.
ஒவ்வொருத்தருடையும் ஒரு கம்ஃபர்ட் லெவல் தான். நான் கம்ஃபர்டபுள் இல்லை, நான் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த ஒரு நம்மளுக்கு என்ன வேணுமோ அது வாய்ஸ் சொல்றது நல்லதா. But sometimes still yes, it's a male dominated industry. அதோட நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து I think அந்த ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்லலாம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம்.
But then after a point of time then இந்த மாதிரி வேணான்னா வேணாம், வந்தா நல்லது, வந்தா வரலாம், அந்த மாதிரி ஆமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமை நம்மளுக்கு வந்துடும்.
ம். ஒரு செல்ஃப் டெசிஷன் எடுத்துக்கணும். ஓகே.
இல்லை வந்து எனக்கும் இருந்திருக்கு இந்த இனிஷியல் ஸ்டேஜ் ஜேர்னிலலாம் வந்து சம்டைம்ஸ் ஹர்ட் ஆகிற மாதிரி எல்லாம் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு ஃப்ரம் கோ ஆக்டர்ஸ்.
ம். ம்.
மேபி அது பாய், ஐ மீன் மேல் மட்டும் இல்லை, எனக்கு ஃபீமேல் கோ ஆக்டர்ஸ்ல இருந்தும் நிறைய பேட் எக்ஸ்பீரியன்சஸ் நடந்திருக்கு.
ம். ஓகே. ம்.
So it's not that பொண்ணுங்க எல்லாம் வந்து இப்படி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
okay.
ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் சொல்ல போனீங்கன்னா எனக்கு அவங்ககிட்ட இருந்தா ஜாஸ்தி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு.
ம்.
So I think it's a profession, we are all working for it. சும்மா வந்து அந்த ஒரு ப்ராப்ளம் ஃப்ரீ இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே. ம். இப்போ நீங்க ஏசிபி மாதிரி சில கன்னட ஃபிலிம்ல வந்து கொஞ்சம் போலீஸ் காப் ரோல்லாம் கூட பண்ணியிருந்தீங்க.
ம்.
ஸோ காப் ரோல் பண்ணும்போது எப்படி இந்த கேரக்டர்ஸ் சில பேருக்கு வந்து தானாவே ஒரு ஒரு பவர் வந்துற மாதிரி இருக்கும் அந்த ட்ரெஸ் போடும்போது.
ம்.
ஸோ அதுக்காக நீங்க என்ன மெனக்கெடல் அந்த அந்த காஸ்டியூம்ல நீங்க இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நான் ஆக்சுவலி மலையாளத்தில் ஒரு காப் ரோல் பண்ணியிருக்கேன்.
ம்.
குஞ்சாக்கோ போபன் கூட ஒரு பாலிடெக்னிக் சொல்லிட்டு ஒரு ஃபிலிம்.
ம்.
பட் அதில் வந்து ஒரு காப்பு, பட் வந்து ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ம்.
தென் ஒரு இன்ஸ்பெக்டர் விக்ரம் சொல்லிட்டு அகேன் கன்னடால நான் ஒரு காப் ரோல், அது ஒரு ஃபன்னி ஆன ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும், நானும் ஹீரோ, அதுவும் காப் ரோல் தான்.
ஓகே. ம். ஓகே.
தென் கேஸ் ஆஃப் கொண்டானான்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் ஃபிலிம் நான் பண்ணேன்.
ம்.
அதில் வந்து ஏசிபி, அதில் வந்து ரோல் கொஞ்சம் சீரியஸாக இருக்கும்.
ம்.
But it's a very very substantial character.
okay.
எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கேரக்டர் லக்ஷ்மின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த இதில் மட்டும் கிளைமேக்ஸ் சீக்வன்ஸில் கொஞ்சம் ஃபைட்டு மாதிரியெல்லாம் இருந்துச்சு.
ஓகே. ம்.
அப்போ I was பயங்கர நர்வஸ், because நான் அந்த மாதிரி பண்ணதே இல்லை.
ம்.
ஸோ நான் வந்து ஃபைட் மாஸ்டர் கிட்ட வேணாம் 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 இப்படி சொல்லிட்டே இருக்கோம். பட் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இப்படி பண்ண போதும் அப்படி பண்ண, நான் ஏதோ பண்ணி வச்சிருக்கேன், என்னன்னு தெரியாது எனக்கு.
ம். ம். ம்.
ஆனால் அது வந்து தட் படம், இந்த மூவி வந்து ரொம்ப நல்லா ரிவ்யூஸ் நல்ல இதுவாக இது ஆல்ரெடி ஓடிடியில் இருக்கு.
ம். ஓகே. ம். ம்.
ஈவன் now எனக்கு வந்து நல்ல சினிமா குரூப்ஸில் வந்து நிறைய ஒரு பேசப்பெட்ட ஆமாம் பெட்ட படம் இது.
ரிவ்யூஸ் பார்த்தது. ம்.
ஸோ எனக்கு அதுல இருந்து நல்ல ரிவ்யூஸ் வந்துச்சு.
நீங்க பண்ணாத ட்ரீம் ரோல்ஸ் என்ன இருக்கு? என்ன மாதிரியான ரோல்ஸ் இன்னும் பண்ணல அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குன்னா, என்ன ரோல்ஸ் இருக்கு?
இப்போ ஆக்சுவலி சொல்ல போனால் அந்த மாதிரி ஒரு ரோலுன்னு இல்லை.
ம். சில ரோல்ஸ் சொல்லுங்களேன்.
வரும்போது அந்த அது வந்து இப்போ see it's easy to say எனக்கு ஒரு லாயராக பண்ணணும் இல்லை ஒரு டாக்டரா அந்த மாதிரி இல்லாமல் சப்ஸ்டென்ஷியலான ஒரு ரோல் பண்ணணும்னு ஆசை.
ம். ம். ஓகே. ம்.
அதாவது நல்ல டீப்பாக இன்டென்ஸாக ஆளுங்க வந்து பேசுகிற மாதிரி, அது காமெடியாக இருக்கலாம், மேபி நெகட்டிவ் ஷேடாக இருக்கலாம், இல்லை நான் வந்து எமோஷ்னல் இல்லை அந்த மாதிரியா இருக்கலாம்.
ம். ம். ஓகே.
எதாக இருந்தாலும் அந்த மாதிரி மனசுல நிற்கிற மாதிரி கேரக்டர்ஸ் தான் எனக்கு எப்போவுமே பண்ணணும்னு.
ம். ஓகே. உங்க ஃபேமிலியில உங்க மேரேஜ் லைஃப் எப்படி போயிட்டு இருக்குது? ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் பாவனா என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க? ஏன்னா சில பேர் வந்து ஷூட் வரைக்கும் வந்து நம்ம அடுப்படி பக்கமும் போமாட்டோம். ஒரு வாட்டர் குடுக்கறதுனா கூட வீட்ல அம்மா இல்ல அசிஸ்டன்ட்ஸ் யாராவது ஏதாவது ஒரு வகையில நம்ம ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் நம்ம தான் பண்ணும்போது அந்த ஃபேமிலி லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கும்ல. ஸோ உங்களுக்கு என்னெல்லாம் சேஞ்சஸ் இருந்தது? நீங்க என்னெல்லாம் மாத்திக்கிட்டீங்க?
எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய சேஞ்சஸ் எல்லாம் ஒன்றும் அவ்வளோ தெரியாது.
ம்.
எனக்கு தெரியல, அவ்வளோ நார்மலாக தான் இருந்துச்சு ஆக்சுவலி.
ஓகே.
அவங்க வீட்டில் இருந்தாலும் வந்து நானே வந்து காலையில் போய் நானே எல்லாம் பண்ணணும்னு இது இல்லை. அதனால எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் எனக்கு அவ்வளோ தெரியல.
ம். ம். தெரியல. ம். சமையல்லாம் என்ன விரும்பி சமைப்பீங்க? என்ன சாப்பாடு ரொம்ப ஹஸ்பண்ட் விரும்பி சாப்பிடுவாங்க நீங்க குக் பண்றதுல?
நான் அவ்வளோலாம் குக் பண்ண மாட்டேன். நான் லாக்டவுன் டைம்ல மட்டும் சும்மா வீடியோ பார்த்து ஏதோ பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன ஐட்டம்ஸு.
அப்படியா? ம். ம்.
அது வந்து அதெல்லாம் நவீன் சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழியில நான் கொடுப்பேன் கண்டிப்பாக, இதை நான் பண்ணதை சாப்பிட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பட் அதுக்கப்புறம் கண்டினியூஸ் எல்லாம் நான் எதுவும் குக்கிங் பண்ணல.
ஓகே. ம். What is doing he is passion of cinema இல்ல எப்படி அவரு சினிமாவுக்கு அதுக்கும்?
He's into business actually. But முன்னாடி வந்து நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்களும் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் சரி ஓகே பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணது.
ஓ! ம். ஓகே. இப்ப ஃபியூச்சர்ல தமிழ் படங்கள்லாம் ஆஃபர் இருந்ததுன்னா நடிப்பீங்களா? இல்ல என்ன மாதிரியான கதைகள் வந்தா நீங்க பண்ணலாம்னு இருக்கீங்க? ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் வரக்கூடிய கேரக்டர்ஸ்லாம் என்ன மாரி வரும்னு தெரியாது.
நல்ல
சோ உங்களுக்கு என்ன மாரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு?
நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருந்தால் லைக் நல்ல கேரக்டர்ஸை ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்பேஸ் இருக்குன்னா கண்டிப்பா I will do.
ம். ஓகே. இந்த ஹேமா கமிட்டி எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு கேரளா சினிமா பொறுத்த வரைக்கும்?
அது வந்து அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ற ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம இன்னும் வரல. But so many people are coming out with different stories, but at the same time நிறைய மிஸ்யூஸ் ஆகுதுங்கிற மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆகுது.
ம், ம்.
பட் I think changes கண்டிப்பாக வரும்.
ம். ஓகே.
பெரிய அளவுக்கு இல்லைனாலும் maybe in a small way it will bring changes.
ம். இன்னமும் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்லயோ இல்ல தெலுங்குலயோ இல்ல மலையாளத்திலயோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டோ இல்ல அந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்டோ இன்னமும் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பார்த்தது, கேள்விப்பட்டது?
இப்போ வந்து நான் ரொம்ப நாளாக அதை பற்றி எதுவும் கேட்கல. பட் கண்டிப்பாக வந்து இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம்.
ம். ம்.
அது வந்து உறுதியா ஆமா இன்னும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லவும் முடியாது. ஆனா நடக்கவே மாட்டேன் இனிமேல அதுவும் என்னால சொல்ல முடியாது. Because என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தானே என்னால சொல்ல முடியும்.
ஓகே. ம், ம்.
ஸோ நடக்கலாம் மேபி. அது வந்து ஒவ்வொருத்தருடையும் முன்னாடி சொன்ன மாதிரி ஜேர்னில என்னென்ன அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே. ம், ம். லைஃப்ல நீங்க மறக்கணும்னு நினைக்கிற விஷயம், மறக்கவே கூடாதுன்னு நினைக்கிற விஷயம், இந்த ரெண்டையும் எனக்கு ஷேர் பண்ண முடியுமா?
நான் ஆக்சுவலி மறக்கணும்னு எந்த விஷயம் இல்லை எனக்கு.
ம்.
Because எல்லாமே வந்து I want to remember. Because அதனால தான் வந்து ஆல் ஆஃப் these மெமரிஸ்னால தான் வந்து இப்போ நான் இந்த ஒரு பர்சனாக ஆயிருக்கோம், இவால்வ் ஆயிருக்கோம்.
ம்.
ஸோ எனக்கு வந்து மேபி யோசிக்கிறதுக்கு அன்பிளசண்டாக நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கலாம்.
ஓகே.
பட் அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நான் இந்த மாதிரி ஒரு பர்சனாக இங்கே நின்றுட்டு இருக்கேன். மேபி ஒரு ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் லேக் ஆகும்போது மேபி அதில் எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தும் நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன், அன்லேர்ன் பண்ணியிருக்கேன்.
ம்.
So there are so many, I don't want to forget anything.
ம். Okay.
மறக்கவே முடியாதுன்னா வந்து எதுனா வந்து சின்ன சின்னதாக ஏதாவது இருக்கலாம்.
ம்.
மேபி குட்டி குட்டி ஹாப்பினஸ், குட்டி குட்டி சின்ன சின்ன ஹாப்பினஸ் கொடுத்த இன்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, லைக் சின்ன ஒரு பாக்ஸுக்குள்ள வச்ச மாதிரி குட்டி குட்டி மெமரிஸ் டு செரிஷ் அதுவும் இருக்கும்.
ம். ஓகே.
பட் டக்குன்னு நீங்க கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மெமரி வந்து எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். <laughs> ஓகே. சரி, உங்களை அறிமுகப்படுத்த மிஷ்கின் பத்தி சொல்லுங்க. டச்ல இருக்கீங்களா? எப்பயாவது பேசுவீங்களா?
He sends me messages sometimes. ஏதாவது விஷ் பர்த்டே இல்லாட்டி ஓணம் பொங்கல் and all he wishes.
ம்.
Sometimes வந்து ஏதாவது பார்த்தா கூட ஏதாவது ஏதோ ஃபோட்டோவோ இல்லை பார்த்தா கூட he will send me something.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாம் எப்பயாச்சும் will be in touch.
First படம் உங்களுக்கு லாங்குவேஜ் அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் மிஷ்கினோட ஃபர்ஸ்ட் படம் தான். ஸோ அந்த செட்ல நடக்கிற ஏதாவது அன்ஃபர்கெட்டபிள் திங்ஸ் ஏதாச்சும் எனக்கு சொல்ல முடியுமா? ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நான் வந்து சித்திரம் பேசுதடி பண்ணும்போது அவ்வளோ ஃப்ளூயண்ட் இல்லை எனக்கு தமிழ். பட் எனக்கு புரியும் தமிழ், கேட்டால் வந்து புரியுது அந்த டைம்.
ம், ம். ஓகே. ம், ம்.
பட் நான் என்னன்னா டயலாக்ஸ் எழுதி இங்கிலீஷ் அண்ட் மலையாளத்தில் மிக்ஸ் பண்ணி எழுதி வந்து பை ஹார்ட் பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ப்ராம்ப்டிங் வரவே வராது.
ஓகே. ம், ம்.
தென் மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ்னா அந்த ஹோல் ஷூட்டிங் லொகேஷன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே.
சென்னையில நான் வந்து அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஷூட்டிங் பண்றது, ரோட்லலாம் வந்து பிளாக் பண்ணி ஷூட்டிங் பண்றது.
ம். ம்.
அதுவும் இல்லாம இவங்க வந்து பயங்கரமா எல்லாரையும் திட்டும் கோவம் வந்துச்சுன்னா.
ஓ!
அதெல்லாம் நான் அப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அந்த மாதிரி எல்லாம்.
ம்.
அங்கெல்லாம் வந்து அவ்வளோ
ம்.
பேசிட்டு வந்து சொல்லுவோம் தவிர இவங்க டக்குன்னு கோவத்துல வந்து மைக்ல ஏதாவது சொல்லும்போது நான் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அப்படின்னு இருந்துச்சு. பின்ன தென் யூஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நானும் வந்து கோவம் வந்து அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டேன். அப்போ அப்பா எல்லாம் சொல்லி இதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை, இதெல்லாம் நீ சொல்லாதன்னு சொல்லிட்டு.
என்ன வார்த்தை அப்படி சொல்வீங்க?
நீங்க அது வேணாம்,
<laughs>
நீங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்துருக்கிற சேனல்.
இல்ல ஏதாவது சொல்ற மாரியான விஷயங்கள், ஏதாவது சொல்ற மாரியான வார்த்தைகள். என்ன அடிக்கடி உங்கள சொல்லி திட்டுவாரு?
என்னைய திட்ட மாட்டாங்க.
டீம்ல.
டீம்ல இப்ப ஏதாவது தூரமா நிக்கிறவங்க கிட்ட வந்து இது சரியா பண்ணத மாதிரி பண்ணதான். பட் வந்து நான் வார்த்தை நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
ம். தான்னு முடியுமா? தான்னு முடியுமா?
ஆமா,
மான்னு ஆரம்பிக்குமா?
எல்லாருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் அவர் அடிக்கடி சொல்ற வார்த்தை. இப்ப இருக்கிற டைரக்டர்ஸ் பத்தி என்ன உங்களுக்கு ஒப்பீனியன் இருக்கு? இப்ப நிறைய நியூ டைரக்டர்ஸ் வந்திருக்காங்களா? லைக் லோகேஷ் கனகராஜ் அந்த மாதிரி ஒரு நியூவா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் பத்திலாம் உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல. ஸோ எப்படி படம் பண்றாங்க, அவங்க படங்கள் பத்திலாம் பார்த்து இருக்கும்போது.
All of them are really good. நான் ரொம்ப டேலண்டடா ஒவ்வொருத்தரையும் வச்சு நான் பேச அளவுக்கு எல்லாம் நான் இல்ல.
ம். அந்த அளவுக்கு தெரியல. ம்.
But all of them are really good. So many good films are coming.
Okay.
நான் வந்து சொன்ன மாதிரி நான் எல்லாமே அப்டேட்டடா வந்து எல்லா படமும் பார்க்கலன்னா கூட பார்க்குற படங்கள் வந்து நல்ல படங்காகும் போது சந்தோஷமா இருக்கு.
ம். ம். ஓகே, ஓகே.
Like I think all of them are doing really well.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்காங்களா? மலையாளத்துல இருக்காங்களா? அடிக்கடி WhatsAppல அந்த மாதிரி ரொம்ப பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு எல்லார்கிட்டயும் நான் வந்து எவ்ரிடேலாம் பேச மாட்டேன். பட் பேசும்போது நல்லா பேசுவேன். இல்லாத ஒரு சின்ன ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
பட் அவங்க ஒன்றும் சினிமா ரிலேட்டட் இல்லை.
ம். பாவனா, எப்படி இந்த கொஸ்டின் நான் உங்கள்ட்ட கேட்டே ஆகணும். எப்படி அப்ப பார்த்த மாதிரி இப்பவும் அப்படியே இருக்கீங்க? எப்படி மெயின்டைன் பண்றீங்க? சாப்பிடுவீங்களா? சாப்பிடுறது இல்லையா? இல்ல யோகா உங்களோட ஒன் டே ஷெட்யூல் எனக்கு சொல்லுங்க.
அப்போ பார்த்த மாதிரி எப்படியும் இருக்கு.
ம்.
எனக்கு தெரியல. நான் பழைய போட்டோஸ் எல்லாம் பார்த்தா ஐயோ நான் எவ்வளோ ஒல்லியா இருந்தேன் அந்த டைம்ல, நான் இப்ப பாரு நான் உம்முன்னு ஆயிடுச்சு வந்து எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். பழைய அதுல வேற சும்மா ஐபேடெல்லாம் எடுக்க பார்க்கும்போது பழைய பழைய போட்டோஸ் வந்தா நான் யோசிப்பேன், இவ்வளோ ஒல்லியா இருந்த டைம் நான் அப்ப நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான் பயங்கர குண்டா இருக்கேன் கம்மியாகணும்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
இப்போ
அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தெரியல. அந்த அளவுக்கு பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் ஒன்றும் தெரியல. ஸோ ஆனா பார்க்கும்போது யாரும் எங்க மீடியா சைடு பார்த்தோன்னா என்னப்பா அப்படியே இருக்கீங்க அப்படிதான் கேட்பாங்க. ஸோ என்ன பண்றீங்க ஒன் டே ஷெட்யூல் எனக்கு சொல்லுங்க.
<laughs>
ஷூட் இல்லாத ம்.
பெருசாலாம் ஒண்ணும் இல்ல.
நான் வந்து எல்லாரும் லைஃப்னு சொல்லி எல்லாரும் பிஸியா இருக்கும்.
ம்.
லைஃப்னு சொல்லி எல்லாருக்கும் இப்போ நான் காலையில எழுந்திரிச்சு எனக்கு வந்து அம்மா அது கொடுங்க இது கொடுங்கன்னு சொல்லி இருக்கலாம், ஜிம்முக்கு போகலாம், திருப்பி வரலாம், இன்னைக்கு வேற ஒன்றும் பண்ண வேணாம்னு நானே டிசைட் பண்ணி மூவி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் இந்த லக்ஸரி இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
எவ்ரிபடி அவங்களுக்கு வீட்டில் வேலை இருக்கும், பசங்களை வந்து பார்க்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம். யா.
ஸோ அதை வச்சு கம்பேரும் பண்ண முடியாது. மேபி நான் இந்த ஃபீல்டில் இருக்கனால நான் இது கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்றேன். Because Camera முன்னாடி நிற்கணும், அதனால வந்து கொஞ்சம் பாடி மெயின்டைன் பண்ண, அது உள்ள இருக்கனால தான் வந்து நான் எல்லாமே சாப்பிடுவேன்.
okay. ம்.
நான் ரொம்ப எனக்கு சாப்பாடு பிடிக்கும்.
அப்படியா? ம்.
பட் வந்து ஆனா நான் வந்து ரொம்ப சைஸ் ஜீரோவா பர்ஃபெக்டா அப்படியும் நான் இல்லை.
ம்.
ஸோ சாப்பிடணும்னா நான் கண்டிப்பா சாப்பிடுவேன்.
ஓகே. என்ன ரொம்ப பிடிக்கும்?
இப்போ எல்லாமே பிடிக்கும் எனக்கு.
பிடிச்சு சாப்பிடுவீங்க?
எனக்கு வீட்டில் பண்ற சாப்பாடுல இருந்து கீ ரோஸ்ல இருந்து பிரியாணில இருந்து எல்லாமே பிடிக்கும்.
ம்.
எனக்கு ஆயில் ஃப்ரைட் ஃபுட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சென்னை வந்தா என்ன ரொம்ப சாப்பிடுவீங்க விரும்பி?
சென்னை வந்தா எனக்கு கீ ரோஸ்ட் தோசை ரொம்ப பிடிக்கும், உப்புமா ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
தென் எனக்கு சென்னையில வந்த பிரியாணி கூட ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஓகே. ம். ம். ஓகே. ஷூட் இல்லாத சமயத்துக்கு என்ன பண்ணுவீங்க வீட்ல?
இல்லை, சும்மா இருப்பேன் நான் வந்து.
சும்மா எப்படி ஒன் டே ஃபுல்லா சும்மா இருக்க முடியுமா? ஆ?
நான் வந்து எங்க வீட்டுல பெட்ஸ் இருக்கு, அவங்க கூட இருப்பேன்.
ஓ! ம்.
அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் நிறைய புக்கெல்லாம் படிச்சிருந்தேன். இப்போ ஓடிடி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு வருஷம் ஒரு 3-4 புக்கு படிச்சிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ 3-4 வருஷத்துல தான் ஒரு புக்கு படிக்கிறேன்.
ஓ! சரி.
ஆமா, ஏன்னா படிக்கலாம் சரி வேணும் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 பேஜுக்கு அப்புறம் நான் வந்து ஓடிடி ஏதாவது சீரீஸ் பார்க்கறதுக்கு போவேன்.
ம். ம்.
ஸோ சும்மா இருந்தா இதுதான், ஏதோ மூவிஸ் பார்ப்பேன், சீரீஸ் பார்ப்பேன், சும்மா ஏதோ பண்ணிட்டு ஃபோன் பார்த்துட்டு அந்த மாதிரி சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன்.
ம். உங்க ஹஸ்பண்ட் பேபி பத்திலாம் எதுவும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாரா? பண்ணுவாரா?
இல்ல, முன்னாடி எல்லாம் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. Then later on we both stop talking about it. வந்து எனக்கும் வந்து அவ்வளோ ஒரு இதா இன்னும் தோணல.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு பயங்கர இன்டென்ஸா தோணும் போது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு.
சொல்றேன். ஓகே. நீங்க ஏதாவது தமிழ் ஆடியன்ஸ்க்கு சொல்லணும்னு நினைக்கிறது, படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? Thank you Bhavana. நிறைய தமிழ் படங்கள் நீங்க பண்ணணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஸோ அடுத்தடுத்த படங்கள்ல பார்க்கணும். Wish you all the very best.
Thank you.
Good luck to you. Thank you.
Thank you so much.
Thank you.
Thank you. So Dinamalar viewers எல்லாருக்கும், ஐ மீன் என்னைய ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து படம் டோர்னு சொல்லிட்டு என்னோட படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்கள் முடிஞ்ச தியேட்டர் போய் பாருங்கள். அண்ட் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தால் ரிவ்யூஸில் சொல்லுங்கள். Thank you.